நான் முயற்சி பண்ணி கொடுத்த அந்த மீசெல்லாம் கொஞ்சம் இப்படியெல்லாம் விட்டுருப்பேன் வித்தியாசமாக. என்ன என்கிட்ட ஒரு COMEDY SENSE இருக்குது, அதை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டணும்னு நான் எதிர்பார்த்தேனோ அதெல்லாம் ஃபுல்லாக என்டர்டெயின் பண்ணியிருக்கேன்னு நம்புறேன் உங்கள் சப்போர்ட்டோட. நிறைய பேர் கேட்டாங்க, இது என்னங்க எவிக்ஷன் வந்து சம்மந்தமே இல்லாமல் உங்களை வந்து நீங்கள் வருவீங்களான்னு எதிர்பார்க்கவே இல்லை லிஸ்ட்லன்னு. But it's a game. உண்மையாலே நான் உள்ளே இருந்ததுன்னா இதை விட த பெட்டராக த பெஸ்ட்டாக நான் உங்களை என்டர்டெயின் பண்ணிப்பேன். அதை விட பெரிய நம்பிக்கை இருக்குது. தெரில கடவுள் நமக்கு என்ன எழுதி வச்சிருக்கான்னு தெரில, பட் என்னோடய பெஸ்ட்டை நான் கொடுத்துருக்கேன், த பெஸ்ட்டாக. வந்ததுலேருந்தே நிறைய விஷயங்கள் ஹாட் ஸ்டார்லேயும் எனக்கு பர்சனல் மெசேஜும் சரி, நிறைய பேர் வந்து எவிக்ஷனை பற்றி ஒரு விஷயம் கொடுக்க அன்ஃபேர் எவிக்ஷன் அன்ஃபேர் எவிக்ஷன் சொல்லிட்டு இருக்காங்க. அதில் என்ன எனக்கு அதில் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க. அதுக்கு இந்த நன்றி கடனாக இந்த வீடியோ நான் கண்டிப்பாக என்னோட என்னோட ரொம்ப பிடித்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் சப்போர்ட் நிச்சயமாக கொடுக்கணும், கொடுத்துட்டே இருக்கணும். நீங்கள் இல்லைன்னா நான் நிச்சயமாக இந்த இடம் வரைக்கும் வந்திருக்க மாட்டேன்.